இன்றைய முக்கிய நிகழ்வுகள். மோடி பதவியேற்பு விழா, முதல்வர் ரங்கசாமி புறக்கணிப்பு. சிறையில் தண்டனை கைதி தூக்கிட்டு தற்கொலை, காரைக்காலில் பரபரப்பு. புதுச்சேரி மத்திய சிறைக்கு உயர்நீதிமன்ற நீதிபதி வருகை, சிறை கைதிகளின் விவசாயம் உள்ளிட்ட பணிகளை பார்வையிட்டார். பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்க உள்ள நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி மோடி பதவியேற்பு விழாவை புறக்கணித்துள்ள சம்பவம் புதுச்சேரி அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் கடந்த 2021 முதல் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சியில் முதல்வராக ரங்கசாமி இருந்து வருகிறார். தொடர்ந்து பாஜக அரசு நிர்வாக ரீதியாக தனக்கு தொல்லை கொடுப்பதாக அவ்வப்போது ரங்கசாமி பாஜக மீது குற்றம் சாட்டினார். மேலும் ரங்கசாமியின் ஆதரவில்லாமல் தன்னிச்சையாக நியமன எம்எல்ஏக்கள் நியமனம், மாநில அரசின் பரிந்துரை இல்லாமல் ராஜ்யசபா எம்பி பதவியை பாஜகவே நிரப்பிக் கொண்டது என பாஜக அடாவடியாக நடந்து கொண்ட போதிலும் ரங்கசாமி மௌனம் சாதித்து வந்தார். மேலும் துணைநிலை ஆளுநர் தன்னிச்சையான செயல்பாடு, அதிகாரிகள் ராஜ்யம் ஆகியவை குறித்து மத்திய பாஜக கண்டுகொள்ளவில்லை. இதனால் மத்தியில் ஆளும் பாஜக ஆட்சி மீது ரங்கசாமி அதிருப்தியில் இருந்து வந்தார். இருப்பினும் யூனியன் பிரதேசம் என்பதால் மத்திய அரசினை பகைத்துக் கொள்ள விரும்பவில்லை. 5 ஆண்டு காலம் இணக்கமாக இருந்துவிட்டு செல்லலாம் என்ற எண்ணத்தில் இருந்து வந்தார். இதுபோன்ற சூழலில் பாராளுமன்ற தேர்தலில் பாஜக போட்டியிடும் விருப்பத்தை ரங்கசாமியிடம் தெரிவித்தது. இங்கு ஓகே சொன்ன ரங்கசாமி உள்துறை அமைச்சரும் தனது மருமகனுமான நமச்சிவாயத்தை முன்மொழிந்தார். அவருக்கு தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்டார். இதுபோன்ற சூழலில் பாராளுமன்ற தேர்தல் முடிவு ரங்கசாமிக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. யாரும் எதிர்பாராத வகையில் இந்திய கூட்டணி வேட்பாளர் வைத்திலிங்கம் 1,36,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தேர்தலில் வெற்றி பெற்றார். அதே நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் படுதோல்வியை சந்தித்தார். மொத்தமுள்ள 30 தொகுதிகளில் 28 தொகுதிகளில் காங்கிரஸ் வாக்குகளை வாரி குவித்தது. முதல்வர் அமைச்சர் தொகுதிகளில் கூட பாஜக முன்னிலை பெற முடியாமல் தோல்வியை சந்தித்தது. இதுவும் ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக ஆட்சியாளர்களை கவலையடைய செய்திருக்கிறது. இந்த தோல்வியால் ரங்கசாமி பாஜக உடனான கூட்டணியில் இருந்து மெல்லமாக வெளியேற முடிவெடுத்து விட்டதாக கூறப்பட்டு வந்தது. வரும் சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் நிச்சயமாக கூட்டணி இருக்காது என என்ஆர் காங்கிரசாரே கூறுகின்றனர். இதுபோன்ற சூழலில் மத்தியில் பாஜக பிரதமராக மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்க உள்ளார். இதற்கு கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. மேலும் பாஜக தலைவர் செல்வ கணபதி மூலமும் பர்சனலாக ரங்கசாமிக்கு அழைப்பு விடுத்தனர். ஆனால் இன்று மாலை மத்திய அமைச்சரவை பதவியேற்க உள்ள நிலையில் ரங்கசாமி பதவியேற்பு விழாவை ரங்கசாமி புறக்கணித்துள்ளார். தனது சார்பில் யாரையும் பங்கேற்க சொல்லவில்லை. அதே நேரத்தில் பாஜக தரப்பில் சபாநாயகர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் பங்கேற்க டெல்லி சென்றுள்ளனர்.
புதுவை காலாப்பட்டு மத்திய சிறையை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ரமேஷ் நேரில் சென்று பார்வையிட்டார். புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் 350க்கும் மேற்பட்ட தண்டனை மற்றும் விசாரணை சிறைவாசிகள் உள்ளனர். சிறையில் விவசாயம், பேக்கரி, நூல்தறி, ஊதுபத்தி, மெழுகுவர்த்தி, கலை ஆபரண பொருட்கள் தயாரிப்பு போன்ற பல்வேறு தொழிற்பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகிறது. அதன் மூலம் சிறைவாசிகளின் வாழ்வாதாரம் பெறுவதோடு மனமாற்றமும் கிடைக்கின்றது. மேலும் சிறையில் அரிய வகை மூலிகை செடிகள் மற்றும் ஏலக்காய், பட்டை, லவங்கம், காஃபி, திராட்சை, மிளகு, டிராகன் பழம், ஸ்டார் ஃப்ரூட், வாழை, பப்பாளி, அன்னாச்சி போன்றவை பயிரிடப்படுகிறது. சிறையில் ஏற்பட்டுள்ள மறுமலர்ச்சி பற்றி அறிந்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ரமேஷ் சிறைச்சாலையை பார்வையிட்டு சிறைவாசிகளோடு கலந்துரையாடி சிறைத்துறையினரையும் சிறைவாசிகளின் செயல்பாடுகளையும் மற்றும் புதுவை அரசையும் பாராட்டினார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புதுச்சேரி சிறப்புரை IG Ravideep Singh Sagar சிறப்பாக செய்திருந்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சிறையின் தலைமை கண்காணிப்பாளர் அழகேசன், கண்காணிப்பாளர் பாஸ்கரன் மற்றும் சிறைத்துறை அதிகாரிகள் மற்றும் சட்ட கல்லூரி முதல்வர் சீனிவாசன் உட்பட சிறைவாசிகள் பலர் கலந்து கொண்டனர். காரைக்கால் சிறையில் தண்டனை கைதி தூக்கிட்டு தற்கொலை, நகர காவல் நிலைய போலீசார் விசாரணை. புதுச்சேரியை சேர்ந்தவர் பிரதீஷ் என்பவர் கொலை வழக்கில் புதுச்சேரி மத்திய சிறையில் தண்டனை கைதியாக இருந்து வந்தார். அப்பொழுது பிரதீஷ் மத்திய சிறையில் உள்ள மற்ற கைதிகளோடு சண்டை போட்டுக் கொண்டதால் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள கிளை சிறைக்கு மாற்றப்பட்டிருந்தார். இந்த நிலையில் நேற்றிரவு பிரதீஷ் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதனை அடுத்து காரைக்கால் நகர காவல் நிலைய போலீசார் பிரதீஷ் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக காரைக்கால் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து காரைக்கால் நகர போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் சிறையில் தண்டனை கைதி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஐரோப்பிய பாராளுமன்றத்திற்கான பிரான்ஸ் நாட்டு பிரதிநிதிகளை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் புதுச்சேரியில் நடைபெற்றது. ஐரோப்பிய பாராளுமன்றத்திற்கு பிரான்ஸ் நாட்டின் சார்பில் உறுப்பினர்களை தேர்வு செய்வதற்கான தேர்தல் நடைபெற்றது. இந்தியாவிலும் இதற்கான தேர்தல் டெல்லி, பெங்களூர், மும்பை, கொல்கத்தா, தமிழ்நாடு, புதுச்சேரி ஆகிய மாநிலங்களில் நடைபெற்றது. தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி ஆகிய மாநிலங்களில் உள்ள பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்கள் வாக்களிக்கும் வகையில் 4 வாக்குப்பதிவு மையங்கள் புதுச்சேரி மற்றும் சென்னைக்கான பிரெஞ்சு தூதரகத்தின் சார்பில் புதுச்சேரி, சென்னை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அமைக்கப்பட்டு வாக்குப்பதிவு நடைபெற்றது. காலை 8 மணி முதல் மாலை 6 மணி வரை நடைபெற்ற இந்த வாக்குப்பதிவில் 4546 வாக்காளர்கள் வாக்களித்தனர். இந்த தேர்தலில் 81 உறுப்பினர்கள் பிரான்ஸ் நாட்டு சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் 38 அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்கள் போட்டியிடுகின்றனர். புதுச்சேரி பிரெஞ்சு தூதரகத்தில் நடைபெற்ற வாக்குப்பதிவினை புதுச்சேரி மற்றும் சென்னைக்கான பிரெஞ்சு தூதரகத்தின் துணை தூதர் லிசே டல்போட் பரே பார்வையிட்டார்.
புதுச்சேரியில் பணபலம் அதிகார பலத்தை தாண்டி மக்கள் பலம் வென்றுள்ளது. முத்தியால்பேட்டை தொகுதி மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வாகன பயணத்தை தொடங்கி வைத்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பேச்சு. புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியில் இந்திய கூட்டணி சார்பில் போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இதனை அடுத்து வெற்றி பெற உழைத்த நிர்வாகிகளை நேரில் சந்தித்து வைத்திலிங்கம் நன்றி தெரிவித்து வருகிறார். இதன் ஒரு பகுதியாக முத்தியால்பேட்டை தொகுதி வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் பிரச்சார வாகன பேரணியை முத்தியால்பேட்டை காங்கிரஸ் பிரமுகர் ஈரம் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கலந்து கொண்டு நன்றி தெரிவிக்கும் வாகன பயணத்தை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அவர், புதுச்சேரியில் பணபலம் அதிகார பலத்துடன் பாஜகவினர் தேர்தலை சந்தித்தார்கள். ஆனால் மக்கள் பலம்தான் இங்கு வெற்றி பெற்றிருக்கிறது. 400 இடங்களில் வெற்றி பெறுவோம் என்று கூறிய நரேந்திர மோடி 400 இடங்களிலும் வெற்றி பெறுவோம் என்று கூறி மண்ணை கவ்வி இருக்கிறார் என்று குற்றம் சாட்டிய நாராயணசாமி, ராகுல் காந்தி மக்களோடு மக்களாக இருந்து வருகிறார். ஆனால் நரேந்திர மோடி அம்பானி அதானியின் ஏஜென்டாக செயல்பட்டு வருகிறார் என்று குற்றம் சாட்டினார். படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, ஊழல் மிகுந்த ஆட்சியாக மட்டுமே இது செயல்படுகிறது என்று குறிப்பிட்ட நாராயணசாமி, இன்று நமச்சிவாயம் படுதோல்வி அடைந்திருக்கிறார் என்றால் அது மக்கள் அளித்த தீர்ப்பு என்று குறிப்பிட்டார். இந்த நன்றி தெரிவிக்கும் பிரச்சார பயணத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் வெற்றியை கொண்டாடும் வகையில் ராஜ்பவன் தொகுதியில் முன்னாள் அமைச்சர் கண்ணனின் மகன் விக்னேஷ் கண்ணன் வீடு வீடாக சென்று இனிப்புகள் வழங்கி நன்றி தெரிவித்தார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி தொகுதியில் போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் பெருவாரியான வாக்குகளை பெற்று தன்னை எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளரை தோற்கடித்து வெற்றி பெற்றார். இந்த வெற்றியை கொண்டாடும் வகையில் காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் என அனைவரும் வாக்களித்த மக்களுக்கு நன்றியை தெரிவித்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் ராஜ்பவன் தொகுதியில் முன்னாள் அமைச்சர் கண்ணனின் மகன் விக்னேஷ் கண்ணன் தலைமையில் அவரது ஆதரவாளர்கள் ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட சின்னையாபுரம் சந்திப்பில் அவரது ஆதரவாளர்கள் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார்கள். தொடர்ந்து விக்னேஷ் கண்ணன் தலைமையில் வீடு வீடாக சென்று இனிப்புகளை வழங்கி வைத்திலிங்கத்தை பெருவாரியான வாக்குகளை அளித்து வெற்றி பெற செய்ததற்கு நன்றி தெரிவித்தனர். மேலும் தொகுதி முழுவதும் இனிப்பு பெட்டகம் வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியில் ராஜ்பவன் தொகுதியை சேர்ந்த ஏராளமான நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் உடனிருந்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை மார்க்கெட் பின்புறம் உள்ள ஸ்ரீ கன்னியம்மன் ஆலய மண்டல அபிஷேக நிறைவு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை மார்க்கெட் பின்புறம் உள்ள ஸ்ரீ கன்னியம்மன் ஆலய மண்டல அபிஷேக நிறைவு விழா விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி அருள்மிகு ஸ்ரீ கன்னியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் செய்யப்பட்டு அம்மன் பல்வேறு பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு நவதானியங்கள் கொண்டு யாகசாலை கணபதி பூஜை செய்யப்பட்டது.
தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதன் கலச புறப்பாடு நடைபெற்று புனித நீர் ஆலயத்தை சுற்றி எடுத்து வரப்பட்டு அம்மனுக்கு பூஜை செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக தலைவர் நடராஜன், செயலாளர் பக்கிரிசாமி, பொருளாளர் ராஜ் என்கிற குப்பன், உதவி செயலாளர் சண்முகம் மற்றும் உறுப்பினர் சங்கர் உள்ளிட்ட ஒரு ஊர் முக்கியஸ்தர்கள், இளைஞர்கள் ஆகியோர் செய்திருந்தனர். பிச்சைவிரான்பேட் பகுதியில் ஜிடோக்கு காய் கராத்தே சங்கத்தின் அங்கமான BM martial arts அகாடமியின் இலவச கோடைக்கால பயிற்சி முகாமின் நிறைவு விழா நடைபெற்றது. அகில இந்திய கராத்தேவின் தந்தையான சென்சாய் கராத்தே தியாகராஜனை தலைவராகவும் உலக கராத்தே சம்மேளனத்தின் நடுவர் சென்சாய் முத்துராஜை பொதுச் செயலாளராகவும் கொண்டு செயல்பட்டு வரும் ஜிடோக்கு காய் கராத்தே சங்கத்தின் அங்கமாக பவர் பஞ்ச் கராத்தே ஸ்போர்ட்ஸ் கிளப்பின் BM martial arts academy பிச்சைவிரான்பேட்டில் உள்ள YLC kabaddi மைதானத்தில் இயங்கி வருகிறது. இங்கு 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இலவசமாக தற்காப்பு கலை பயிற்சியினை பெற்று வந்தனர். இதில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு தலைவர் சென்சாய் மனோகரன் ஏற்பாட்டில் சான்றிதழ் மற்றும் அடுத்த நிலைக்கான வண்ண நிற பட்டையை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக வழக்கறிஞர் Jayachandran, Puducherry Mahivaruna cottons managing director Balamurugan ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புமிக்க தற்காப்பு கலையை திறம்பட செய்து காண்பித்த மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் ஊக்கத்தொகை வழங்கி பாராட்டினர். நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக சீனியர் சென்சாய் ஜீடோக்கு காய் கராத்தே சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் சத்யா கலந்து கொண்டு சிறப்பித்தார். இதில் சென்சாய்கள் காதர் மொய்தீன், கண்ணன், லெனின், விஷ்ணு, மோகனப்பிரியா, அரவிந்தன், தர்ணிதரன், தருண், தேவநாதன், சஞ்சய், தினேஷ் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். அகாடமியின் பொருளாளர் ஈஸ்வரி மனோகரன் அனைவரையும் வரவேற்று பேசினார். புதுச்சேரியில் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள ரூட் 45 ஹாலிடேஸ் நிறுவனத்தை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். புதுச்சேரி காந்தி வீதி பெருமாள் கோவில் வீதி சந்திப்பில் ரூட் 45 ஹாலிடேஸ் நிறுவனம் புதியதாக உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா இன்று கோலாகலமாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் ரூட் 45 ஹாலிடேஸ் நிறுவனத்தை ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். மேலும் ரூட் 45 ஹாலிடேஸ் நிறுவனத்தின் செயல்பாடுகள் மற்றும் தன்மைகள் குறித்து அதன் நிர்வாகிகளிடம் முதலமைச்சர் ரங்கசாமி கேட்டு தெரிந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் ரூட் 45 நிறுவனத்தின் நிர்வாகிகள் திரு சந்திரன் மற்றும் சேதுராமன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களை சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வரவேற்றார்கள். இதில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் ரூட் 45 ஹாலிடேஸ் நிறுவனத்தின் குழுவினர் திரளாக கலந்து கொண்டனர். காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் வெற்றியை கொண்டாடும் வகையில் காங்கிரஸ் சிறப்பு அழைப்பாளர் வினோத் தலைமையில் நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று இனிப்புகள் வழங்கி நன்றி தெரிவித்தனர்.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளரை தோற்கடித்து பெருவாரியான வாக்குகளை பெற்று காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் வெற்றி பெற்றார். இந்த வெற்றியை கொண்டாடும் வகையில் காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் என அனைவரும் வாக்களித்த மக்களுக்கு நன்றியை தெரிவித்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட ரெயின்போ நகர், வெங்கடா நகர் என தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் காங்கிரஸ் கட்சியின் சிறப்பு அழைப்பாளர் வினோத் தலைமையில் ரெயின்போ நகரில் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினார்கள். தொடர்ந்து வினோத் தலைமையில் வீடு வீடாக சென்று இனிப்புகளை வழங்கி வைத்திலிங்கத்தை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ததற்கு நன்றி தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் காமராஜர் நகர் தொகுதியை சேர்ந்த ஏராளமான நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் உடனிருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். மோடி பதவியேற்பு விழா, முதல்வர் ரங்கசாமி புறக்கணிப்பு. சிறையில் தண்டனை கைதி தூக்கிட்டு தற்கொலை, காரைக்காலில் பரபரப்பு. புதுச்சேரி மத்திய சிறைக்கு உயர்நீதிமன்ற நீதிபதி வருகை, சிறை கைதிகளின் விவசாயம் உள்ளிட்ட பணிகளை பார்வையிட்டார். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.